ஏ இந்தா இந்தா ஏ இந்தா இந்தா. ஓஹோ, மலை மேல மகாலிங்கம் சரியான செல்லுமா.
அக்கா சிங்கீர் அப்படி ஆடிக்கிட்டு இருக்கே.
ஏய் ஏய் சி ஐயப்பா சி, நீ என்ன பொம்பளையா? ஏய்
அடியே அடியே, எனக்கு பொம்பளை வந்தாதான் சண்டை வர்ற, ஆம்பளை வந்தா மூணு தாண்டி வர்ற.
மூடு வருமா? மலை மேல மகாலிங்கம் மாமாதிர சொக்கலிங்கம் புள்ள மாமாதிர சொக்கலிங்கம் மாமாதிர சொக்கலிங்கம் தானா வளர்ந்தனிங்க ஆசமுக்காயி தானா வளர்ந்தனிங்க ஆசமுக்காயி இப்ப கத்தனடி பத்து ரூபா நெசமுக்காயி இப்ப கத்தனடி பத்து ரூபா ஆசமுக்காயி. ஆமா ஆமா. பேரையூர் சந்தனமே பேரையூர் சந்தனமே பெரிய கால பிச்சு போவே புள்ள பெரிய கால பிச்சு போவே பெரிய கால பிச்சு போவே கண்ணு வரி போவே ஒண்ணு ஆசமுக்காயி கண்ணு வரி போவே ஒண்ணு ஆசமுக்காயி ஒண்ணு கட்டி வச நேரம் இல்ல நெசமுக்காயி ஒண்ணு கட்டி வச நேரம் இல்ல நெசமுக்காயி.
அடியே தங்கச்சி,
என்னம்மா? ஏய் என்னடா
ஏன் உனக்கு என்ன ப்ராப்ளம் மாமா?
மாமனுக்கு விண்ணு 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 சொல்லுது போல.
ரெண்டு பேத்துக்கு கப்லைட்டு
ஏய் இங்க உள்ள கூப்பிட்டு வாடா. ஏய் உள்ள கூப்பிட்டு வாடா, அவரை உள்ள கூப்பிட்டு வாடா.
உள்ள வரக்கூடாது.
உன் மாமன் உள்ள இல்ல.
இங்க வரல, இங்க வர மச்சான்.
ஏ மகாமுனி மாமா, நீ வச்சா
மகாமுனி நாதஸ்வரம் வித்துவா. எங்க அண்ணன் சக்கர நாதஸ்வர சக்கரவர்த்தி காரியவர்த்தி மகாமுனி சொன்னால் சொல்ல அபிசாரி முண்டை.
ஏய் நில்றா. எங்க ரெண்டு பேர்த்து குடும்பத்தை பிரிக்க பாக்குறியா?
என்ன பெரிய இந்த குடும்பம்?
என்னடா என்ன உன் குடும்பத்தை பாக்குறப்ப யாரடா பாத்து கேக்குற?
உன் குடும்பத்தை பார்த்தா விளங்குது. தெருப்பறைக்கு முண்டை, தெருப்பறைக்கு சிரிக்கி.
ஏன் முக்கால் ரூபாய்க்கு மூடிட்டு போனவள?
ஏய்
ஏய் யாரடி சொல்ற பச்சை?
ஐயோ அப்பா,
இவள அடி அடிச்சு என்னை கிழிச்சு நீ அடங்குறியான்னு பாத்தியாடி? ஏண்டி இவள அடி அடிச்சு அடங்குறியா பாரு. போடுங்க, உங்க அடியே சரியில்லை, சொத்து சொத்துன்னு போடுறீங்க.
பேரையூர் சந்தனமே அந்த கீழே விட போதுடா. ஏய்
ஏடி அந்த தண்டத்தை இந்த ஆட்டம் ஆற்றிய அந்த இது கீழே விழுந்துடாதாடி.
அடியே
ஆ
என்னம்மா
இது அக்காதுடி, அக்காது
ஏண்டி
அது அக்கா, அது தங்கச்சி. அது
தங்கச்சிது அது போது.
எது? ஏய் வா, அது ஏதுன்னு சொல்லிட்டு ஏடா அந்த ஆட்டு ஆட்டியே தண்டுட்டு அந்த கீழே வந்துடாதா.
ஆமா,
பல பல வட்ட புண்டை
இந்த தங்கத்தை நான் எப்படி கஷ்டப்பட்டு எடுத்தேன் தெரியுமா?
எப்படி கஷ்டப்பட்டு எடுத்த?
கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு.
ஆ ஏய் வாடா மாமா போடா.
ஏ வாடா மாமா, ஏ கணேசா வா, ஏ கணேசா.
கணேச மாமு மாம்சு, ஏ மாம்சே
ஏய் எங்க ரெண்டு பேத்துக்கு பொறுத்து எப்படிடா இருக்கு?
சூப்பர் பொருத்தமில்ல நல்லா. ஆனா அவர் வேம மண்டையை போட்டுருவாரு. உங்ககிட்ட வந்தா வீச்ச மரத்தை சிரிக்கிட்டு வந்தா வேம மண்டையை போட்டுருவாரு.
ஏய் இங்க வர்றா.
ஏய் என்னடா வாடா ஓடணும்.
ஏய் அடிக்காதடா மச்சான், ஏய் அடிக்காதடா.
அடி சரியில்லையே, சொத்து சொத்துல விழுகுது. அடி சரியில்லையே.
கண்ணுக்கும் நெஞ்சுக்கும் காட்சி இருக்கு. போடு போடு போடா.
மாமா மாத்தி மாத்தி மாமா, மகாமணி மாமா.
ஆமா ஆமா.
மதுரை மாதிரி குழந்தை மாமா வீர மல்லிகை பூவே, மாமா வீர மல்லிகை பூவே, மாமா வீர மல்லிகை பூவே, நாள் நாள் முதலா.
ம்
ஆசை மச்சானே போன தங்க மனம் கூடாதீங்க நேச மச்சானே.
வக்கப்பட்டு வக்காதடியே. ஏய் யாருந்தா ஏ ஏ யாருந்தா ஏத்தம் இறக்கம் ஏத்தம் இறக்கம். வக்கப்பட்டு வக்கப்பட்டு வக்காதடியே. அதையில நிக்காதடி புள்ள மசாலில நிக்காதடி மசாலில நிக்காதடி குரு குருன்னு பார்க்காதடி எங்காரு மகனே குரு குருன்னு பார்க்காதடி ஆசை முக்காயி. இப்ப கொடுக்க போற கண்ணத்தில நேச நோக்காயி. இப்ப கொடுக்க போற கண்ணத்தில நேச நோக்காயி.
மச்சான்,
என்னம்மா என்னடா என்னடா
என்னப்பா எங்கன்னு கேட்காதே.
கட்டு முண்டை கட்டு முண்டை பூரா பூரா தொங்கி போச்சு.
அத்தா
நான் கேட்டு முட்டையா
கட்டு சிரிக்கி பூரா தொங்கி போச்சாடா உனக்கு.
தள்ளி வாடா.
ஏய் என்னடா தள்ளி வாட தொங்கி வாட
ஏய் மைக்ல சவுண்ட்
என்னைய பார்த்து கிழட்டு முட்டையான்னு சொல்றானே, என்னடா
கிழட்டு சிரிக்கி உனக்கு பூரா பூரா தொங்கி போச்சாடா.
என்னடா சொல்ற?
மூஞ்சே மவர கை காலெல்லாம் தொங்கி போச்சு. உனக்கு என்ன இருக்கு? உங்ககிட்ட என்ன இருக்கு?
என்னடா
ஹலோ
அவகிட்ட போனா கிண்ணுன்னு வச்சிருக்கா.
மச்சான், இவ யாரு?
என்னம்மா உங்க அக்கா
இவள எதுக்கு நீங்க கல்யாணம் முடிச்சீங்க?
ஏன் பொண்டாட்டி தெரியாம முடிச்சுட்டேன்.
இல்ல இவட்ட என்ன இருக்குன்னு இவட்ட போனீங்க?
இவ பஸ் ஸ்டாண்டு கிறுக்கி.
பஸ் ஸ்டாண்டுக்கு இருக்கே, பஸ் ஸ்டாண்டு பைத்தியங்க, பஸ் ஸ்டாண்டு லூசுகள்லாம் வருது பாருங்க தான்.
பதினாறு வயசுல அடே என்னடி பொருள் வயசு முட்டையில ஏன் பொருள் வச்சு முட்டையில போடி உள்ளுக்கு.
ஏ பொறட்டை பேச தேவையாடா?
என்னடா என்னடா
சின்ன வயசு என்னடி சின்ன வயசுல
டைமிங் இல்ல எங்களுக்கு, ஒரு கதையை பட பேசணும்.
ஆமா அடியே சின்ன வயசுல என் புருஷனை பார்த்து பின்னாடி தொங்க ஓடி திரிவியா நாக்க தாண்டி.
என்னதடி நாக்க?
அடியே என்னடி?
சரிக்கா, நானும் வந்த இருந்து பாக்குறேன்.
ஆமா எக்கா எக்கா
என்னம்மா ஏ என்னடா
ரெண்டு பேரும் ஒரே மாதிரியே ஓடுறீங்களே.
சேந்த மலை சேந்த மலை ஓஹோ செதமல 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 செங்கோலத்து கண்டவள புள்ள செங்கோலத்து கண்டவள செங்கோலத்து கண்டவள விட்டு பிரிஞ்ச மாதிரி அசமக்காயி. ஆஹா, ஏய் ஏய் யாருலா அது? ராதா
ஏய், ஏய் மச்சான்,
ஆ சொல்லுமா.
என்னடி என்னடி என்னடி
என்னடி எங்க அக்கா என்னைய பார்த்து எந்திரிச்சு ஓடுது?
எதுக்குடி உன்னைய பார்த்து ஓடுது? எதுக்கு?
ஒரு நேரம் ஒண்ணுக்கு வந்துருக்குமோ?
நீ எல்லாம் பொம்பளை மாதிரி இருக்க, பேய் மாதிரி இருக்க, பொம்பளையா?
ஏ பீத்த முண்டை.
நில்றா.
ஆ
என்னைய பார்த்தா உனக்கு பொம்பளை மாதிரி தெரியல, அவனுக்கெல்லாம் உனக்கு தேவதையாடா?
ம்
ஏய் எங்களெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு நினைக்கிறேன் எங்க மச்சானுக்கு.
அம்மா, இவகிட்ட எப்படி இருக்கு தெரியுமா?
நில்றா. ஏன் என்னைய பிடிக்கல உனக்கு?
உன்னை பார்த்து எனக்கு பிடிக்கல, அப்புறம் வீசுது மேலே ஊர வீசுது. நான் கிளவி கிழட்டு முண்டை மேலே நடிச்சு போச்சு, கீழே நடிச்சு போச்சு. உனக்கு கணேசன் கூப்பிடு, உன்னை போட்டு ஏறட்டு.
ஏ கணேசா, ஒரு ராசவாட்டுக்காரன் என்னை கேவலப்படுத்துறீங்க, நீ அங்க நின்னுகிட்டு இருக்க.
கணேசன் ஒரு பல்லு இல்ல, ஒரு கட்டி விட்டுரு.
ஏய் அடியே, நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன்.
ஆமா ஆமாடி ஆமாடி
நாங்களும் வருஷம் பூரா ஆடுறோம், வருஷம் பூரா பாடுறோம். எங்களுக்கு தான் ஒரு பொட்டு தங்கம் இல்ல.
ஆமா.
நீ மட்டும் எப்படி இப்படி காதுல இப்படி தண்டி போட்டு சுத்தி திரியிற?
அடி அடிய தங்கச்சி,
தென்னண்டி
ஆ
நான் பேசுறப்ப யாரும் பேசக்கூடாதுடா, இல்ல உனக்கு தெரிச்சு போகும்டா. இங்க வர மச்சான், அவ கேக்குறா என்னைய பார்த்து.
ஆ
யார் யாருலா? யாருலா?
நீ இத்தனைக்கு நீ ஒரு வேலைக்கு போறது இல்ல, ஒரு ஆட்டத்துக்கு போறது இல்ல.
என்னடா திடீர்னு ஆம்பளை மாதிரி கோவம் வருது உனக்கு?
ஒரு பொம்பளை அவ இன்னும் ஒரு குண்டு முத்து கூட எடுக்க முடியல, ஒரு நகை எடுக்க முடியல, ஒரு மூக்கு எடுக்க முடியல, ஒரு தோல் எடுக்க முடியல.
ஆமா ஆமாடா, ஏன்னா ஆம்பளை முக்குலோடு பொண்ணுங்க. ஆமா போடா, உன் வீராப்புல அவகிட்ட காமிடா, போடா.
தெரிச்சு போகலாம்,
என்ன மாமா, என்ன மச்சான்? இல்லடா, காலை வெட்டி முக்குலோடு பண்ணாதே. ஐயோ எப்பா, கொட்டுக்கார கொட்டுக்காரங்க புள்ள அக்காவை நோக்குறாங்கடி.
ஏய் ஏய் அக்கா அந்த ரீடிங்ல இருக்க, ரீடிங்ல இருக்க.
அக்கா பழைய புருஷன்டா.
அப்படியா?
அக்கா முத வச்சிருந்த கேஸ், அந்த கேஸ் முத வச்சிருந்தேன்.
யார அதை இழைச்சி போச்சு அந்த கேஸு.
அடிச்சு அடிச்சா அக்கா என்னைய பார்த்து கேக்குறா, இந்த தங்கச்சி எப்படி உடனே பேசாதீங்க, உடனே பேசாதீங்க.
ஆ ஆ உன் பொட்டி ஏற, உன் பொட்டி
ஐயோ அப்பா,
அத்தா நல்லா அடிங்க, நல்லா அடிங்க, நல்லா அடி, நல்லா அடிங்க, அடிங்க. உன்னை ஒரு கார அடிக்க.
என்ன அத்தா நல்லா அடிங்க, நல்லா அடிங்க, என்ன நல்லா அடிடா, அவன் நல்லா புடிச்சு அடிடா.
ஏற்கனவே ஏய்.
இந்த
குலக்கேசில் உள்ள போற, குலக்கேசில் உள்ள போறீங்க.
அடியே அடியே, நீ எல்லாம் ஒரு பொம்பளை, ஆம்பளை மேல போய் விழு, பொம்பளை மேலயே விழுகிறேன்னா
சேலை தட்டி விழு, சேலை தட்டி விழுந்துட்டாண்டி.
நாங்க ரெண்டு பேரும் கூட பிறந்தவங்கடி.
யார் யாரு?
நானும் எங்க அக்காவும் கூட.
ஏய், நீ கூடலாம் பிறந்த கை காலை உடைச்சு விட்டுறாத தேவடியா.
தேவடி நானா? என்னைய பார்த்து
கை கால் உடைச்சு விட்டுறாத தேவடியா.
ஐயோ அப்பா, என்னைய பார்த்து சேவடி கேட்கிறாங்க தேவடியா?
நீயா உழைச்சு போடுற, நீயா சோறு போடுற.
நாங்க ரெண்டு பேரும் ஒரே புருஷனுக்கு வாக்கப்பட்டிருக்கோம்.
ஏய், அப்ப அவங்க புருஷனை நீ வச்சிருக்கியா?
என் புருஷனை அவ வச்சிருக்கா, அவ புருஷன் நான் எனக்கு
ஏய், மானங்கட்ட குடும்பம், மானங்கட்ட குடும்பம்.
ஏய், நீ அவங்க புருஷனை வச்சிருக்க, அப்ப நான் யார் புருஷனை நான் வைக்க?
இந்த
நீ வந்து கண்ணாடி புருஷனை வச்சுக்கப்பா. உனக்கு அதே கேள்வி சரியான அடி.
போட்டு வந்தியா?
இத பார்த்தா இரவு மாதிரியா இருக்கு.
எப்படிடா?
என்னோட கொடை அப்பப்ப விழுகுது.
என்னடா
உன் வாயில மண்ணு விழுக.
உன்னை அப்படியே ஒரு பஸ் அடிக்க.
ஐயோ அப்பே,
அடி மண்டை அடி மண்டை அடி மண்டை அடி.
அவன் அடி பிச்சை அடிச்சுட்டு இருக்கியா?
ஏண்டி இப்படி ஊர் ஊரா புருஷனுக்கு அலையிற, உனக்கு ஒரு ரெண்டு கொட்டை கிடைக்கலடி, ரெண்டு கொட்டை.
என் புருஷன் புருஷன் கூட பக்கத்துல
ஃபர்ஸ்ட் நைட் பப்ளிக்ல அடி கொண்டாடுவேன் தேவடியா.
ஏய் ஏய் கடிச்சு வச்சு போடாமல, அது மோசமான ஏரியா. ஐயோ அப்பா, யார்ட்டு?
எடுக்கிறேடா. அப்பா
ஏய் சொல்ல, ஏய் முக்காயி, இந்த தண்ணி எப்படி எடுத்து சொல்லு.
என்ன மச்சான், இங்க பாரு மச்சான், இந்த இந்த தன்னட்டி எடுக்கிறதுக்கு கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு இஷ்டப்பட்டு வருஷமெல்லாம் சம்பாரிச்சு.
ஆ இஷ்டப்பட்டு ஆ
எப்படி நீ சம்பாரிச்ச?
அடியே உங்க வீட்டுல யாரா இருக்கு?
எங்க வீட்டுல நானு என் புருஷன் ரெண்டு நாலு பிள்ளைய, நாலு பேர் மொத்தம்.
நாலு பேரா?
ஆமா,
ஆமாடி.
எங்க வீட்டுல எத்தனை பேர்கள்?
எத்தனை பேரு?
உன் வீட்டுல எத்தனை பேரு?
உங்க வீட்டுல ரெண்டு பேரு.
நாலு பேர்.
நாலு பேர். யாராரு?
நானும் என் புருஷன் ரெண்டு பிள்ளைய.
நாலு பேரு. எங்க வீட்டுல அதே நாலு பேர் தாண்டி.
சரி, யார் யாரு?
நான் ஒண்ணு.
நீ ஒண்ணு.
எங்க வீட்டுல யாராரு கேக்குறான்னு பாருங்க.
ஆமா
கண்ணாடி ஓட்ட அக்கா.
சொல்லு.
ஏய்
கண்ணாடி போட்ட அக்கா
உன் வாயில மண்ணு விழுக. ஏய் ஏய் ஐயோ குர்ரா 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 குர்ரா. ஏக்கா இங்க வர்றா, என்னை அடிக்காதடா, நான் மாசமா இருக்கேன்டா,
உன்னை அடிப்பேன்.
மாசமா இருக்க யாருக்குடி?
நிச்சயமா இருக்கேன்டா.
ஏய் இங்க அடியே, உன் புருஷன் ஊருக்கு போயிட்டு இன்னைக்கே வர்றாரு.
எத்தனை மாசம்?
நான் கேரளா போய் ஏய் வரல, நான் கேரளா போய் ஆறு மாசம்.
ஏய் நில்றா, உன்னை யாரு புருஷன் நான் வச்சிருக்கேன்.
ஆத்தாடி, அப்ப அவரு புருஷன் இல்லையா?
நில்றா.
என் உன் பேரே லிஸ்ட்ல கிடையாது.
பிறகு எத்தனை
என் புருஷன் புள்ள கணேச ஒருத்தன்.
யாரு அவரு?
சரியா?
அது யாரு?
சரி, ஏய் அவர் தான் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி ஆஸ்பத்திரிக்கு போனேல, அப்புறம் எப்படி உனக்கு பிள்ளை வந்துச்சு?
யாருடி? ஆமா. அடியே அக்கா மாசமா இருக்கு. எத்தனை மாசம் கேட்டீங்களா?
எத்தனை மாசம்?
எத்தனை மாசம்
அக்கா எத்தனை மாசமா இருக்கேன் தெரியுமா? தகசியலா எக்காக்களா என் புருஷங்களா
சொல்லா? ஏய்.
புருஷங்களாவா? யாரு?
பண்ணவசன
எத்தனை புருஷன்டி வச்சிருக்க?
இன்னொரு.